வீட்டை விட்டு ஹாஸ்டல் போன நிலா சோழன் கிட்ட அவங்க சொன்ன கோவமான வார்த்தை இந்த மாதிரி. இப்போது Ayyanar Thunai serial ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ சோழன் பார்த்தீங்கன்னா மது அருந்திட்டு நிலாவோட பெட்டு பக்கத்தில் படுத்து அலப்பறை பண்ணதுனால வீட்டோட நிலைமையே மொத்தமாக மாறிடுச்சு. சோழன் செஞ்ச காரியத்தால் நிலா ஒரு ஹாஸ்டல் பார்த்து அங்கே போகிறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து நிலா கிளம்புறத எல்லார்கிட்டையும் சேரன் சொல்ல தம்பிகள் எல்லாருமே பயங்கர வருத்தத்தில் இருக்கிறாங்க. சோழன் நிலா கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்க நிலா கோவமா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளம்பிட்டாங்க. சோழன் நிலாவோட ஹாஸ்டலுக்கு போயிட்டு மன்னிப்பு கேட்க நிலா கோவத்தில் இது மாதிரி இனி பண்ணாதீங்க, உங்களுக்கும் எனக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பயங்கர கோவமாக சோழன் கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ தான் வந்துட்டு Ayyanar Thunai சீரியலில் போயிட்டுருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.